ரெண்டு மூலிகைகள் புற்றுநோய்க்காரர்களுக்கு மிக அருமருந்தாக பயன்படுகிறது. ஒன்று வில்வம், இன்னொன்று துளசி. சரி, எப்படி இந்த புற்றுநோய்க்கு இது மருந்தாகுதுன்னு பார்ப்போம். ஒரு 21 வில்வ இலை, 21 வில்வ இலை எடுத்துக்கணும். நீங்கள் இந்த அளவுக்கு வில்வ இலையை ஒரு 21 இலை எடுத்துக்கணும். 10 மிளகு வச்சுக்கணும், வச்சு அரைச்சிக்கணும். 10 மிளகு வச்சு அரைச்சி நல்லா நைய அரைக்கணும். இதை வந்து சாயங்காலம் வந்து மோரில் கலந்து குடிச்சிடணும் ஒரு 6 மணிக்கு. அதே போல் காலையில் துளசி இலை 21 இலை, 10 மிளகு ரெண்டுத்தையும் வச்சு அரைச்சி காலையில் மோரில் வச்சு குடிச்சிடணும். இது வந்து வில்வம், அது வந்து துளசி. ஏதாவது மாற்றி மாற்றி குடிச்சிக்கலாம். காலையில் வில்வம், சாயங்காலம் துளசி, இல்லை சாயங்காலம் துளசி, காலையில் வில்வம். இப்படி தொடர்ச்சியாக 3லிருந்து 6 மாதங்கள் குடித்து வந்தால் புற்றுநோய்க்காரர்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாக இது அமைகிறது. அவர்களுடைய வாழ்நாளை கூட்டித் தருகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. பலராமையான ஒரு பெரிய நீதிபதி இருந்தார், மாவட்ட நீதிபதி. அவர் வந்து இந்த வைத்தியத்தை கொடுத்தே புற்றுநோயாளிகளை குணப்படுத்தியிருக்கார். மிகப்பெரிய சித்த மருத்துவ மாமேதை. ஆமாம், ஏன் அதை சொல்கிறேன்னா, இந்த ரெண்டு பொருள்களே சித்த மருத்துவத்தில் புற்றுநோயை குணப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ள பொருள்கள் என்று அவர் எழுதி வைத்திருக்கிறார். நான் பல ஆயிரம் பேருக்கு இதை சொல்லியிருக்கிறேன். பல ஆயிரக்கணக்கான மக்கள் இதை பயன்படுத்தி அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை பெற்று புற்றுநோயிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார்கள், நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். அருமையான விஷயம், புற்றுநோய்க்கு இதை பயன்படுத்தலாம்.